விடுதலை பெற்று நீண்ட காலத்திற்கு பின்னால் மத்திய அரசில் 7 விழுக்காடு 9 விழுக்காடு வாங்குவதற்கு பெரும் போராட்டங்கள் எடுக்கப்பட்டது. ஆனால் பெரியார் அவர் சுயமரியாதை இயக்கம் இயங்கிய காலத்தில் தமிழ்நாட்டில் சென்னை மாகாணத்தில் இருக்கிற மத்திய அரசு அலுவலகங்கள் மட்டும் இடஒதுக்கீடு உண்டுன்னு ஒரு புதிய சட்டத்தையே 36 இயற்றினார்கள். சென்னை மாகாணத்திற்காக மட்டும் ஒரு இடஒதுக்கீடு சட்டம், வகுப்புவாரி உரிமை சட்டம் இயற்றப்பட்டு அங்கு இயங்குகிற மத்திய அரசு அலுவலகங்களில், அஞ்சல் துறையில், வங்கிகளில், தொடர்வண்டி துறையில் எல்லாவற்றிலும் இடஒதுக்கீடு உண்டு என்ற ஆணையை பெற்றது பெரியாருடைய ஆட்சி, அவருடைய இயக்கத்தின் நடத்திய வலிமையால் தான் பெற்றார்கள். விடுதலை பெற்று 1.5 மாதத்தில் அதை ரத்து செய்து விட்டான். அது வேறு. இந்தியாவுக்கு விடுதலை வந்தது ஆகஸ்ட் 15, 47. செப்டம்பர் 30ஆம் தேதி எல்லா விடுதலை எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டான். 1.5 மாதம் தான் அவர்களால் பொறுத்துக் கொள்ள இருந்தது. நம்ம ஆட்சி வரட்டும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிதான் பார்ப்பனர்கள் நிறுவனமாகத்தான் அவர் காங்கிரஸை பார்த்தார். ஆங்கிலேயர் வரவால் ஆட்டம் கண்டிருக்கிற சனாதன இந்து மதத்தை காப்பாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட இயக்கம் தான் இந்திய விடுதலை இயக்கம் என்ற பெயரால் உங்க பம்பாயில் தான் தொடங்கப்பட்டது. இங்க இருக்கிற சமஸ்கிருத கல்லூரி, தேஜ் சமஸ்கிருத கல்லூரியில தான் காங்கிரஸ் தொடங்கினா. அவனுக்கு ஒன்றும் நோக்கம் வேறு நோக்கம் அல்ல, ஆங்கிலேயர் கொடுக்கிற வேலை எங்களுக்கு கொடுன்னு கேட்டான், அவ்வளவுதான். இந்தியர்களுக்கு என்று வாங்கிய வேலை இவன் வச்சுக்கிட்டான். அதற்காக ஒவ்வொரு போராட்டம் இஸ்லாமியர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இயக்கம் நடத்தி போராடினார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்த போராட்டத்தின் எழுச்சியால் 1936ஆம் ஆண்டில் 14 இடங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அங்கு கொடுக்கப்பட்டது. 14 இடங்கள். ஆனால் வலிமை வாய்ந்த இயக்கங்கள் நடத்தியும் கூட 43ஆம் ஆண்டில் தான் இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்டோருக்கு 8.3 இடஒதுக்கீடு கிடைத்தது. தமிழ்நாட்டில் அதற்கு மிக நீண்ட காலத்திற்கு முன்னால் அங்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு 14 இடங்கள் பெற்றுக் கொடுத்த பெருமை சுயமரியாதை இயக்கத்திற்கு இருந்தது. இப்படி பல செய்திகளை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்க முடியும். ஏன்னா இப்ப நேரம் வந்து மழை வந்து விடுமோ என்ற அச்சம் இருக்கிறது. கூட்டத்தை நடத்தியதனுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் சிறிய சில செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுல தமிழன் தமிழ்நாடு என்று வருகிற போது பெரியார் மீது வைத்த குற்றச்சாட்டுகள் பல உண்டு. தோழர் பலவற்றை சொல்லி இருக்கிறார்கள். அவர் மக்களுக்காக போராடவில்லை, இவங்களுக்காக போராடவில்லை. தமிழ் அறிஞர்களுக்கும் அவருக்குள்ள வேறுபாட்டை எல்லாம் காட்டினார்கள். தமிழறிஞர்கள் யாருக்கும் இல்லாத அக்கறை பெரியாருக்கு தமிழ் மீது இருந்தது. எனவேதான் மகாபாரதமும் ராமாயணத்தையும் படித்துக் கொண்ட தமிழர்கள் மத்தியில் திருக்குறளை அவர் அறிமுகப்படுத்தினார். அவர்தான் திருக்குறளுக்கு மாநாடு எடுத்த தலைவர் பெரியார் தான். அப்பதான் தமிழறிஞர்களை படிக்க தொடங்கினார். ஓஹோ, இப்படி வேற இருக்கா ஒரு புத்தகம் என்று படிக்க தொடங்கினார். எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்து எளிதாக கற்றுக்கொள்ளட்டும் தமிழை, அயல்நாட்டுக்காரர்கள் அல்ல, நம் நாட்டு உழைக்கும் மக்கள் எளிதாக கற்றுக்கொள்வதற்கு எழுத்தில் இருந்த சிக்கல்களை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கருதிய தமிழ் மீது அக்கறை கொண்ட தலைவர் பெரியாரை தான் காட்டுமராண்டி மொழின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டே இருப்பான்.
இப்படி பலவற்றை பெரியார் செய்திருக்கிறார். அவருடைய பிறந்த நாள் விழாவை எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் அப்படிப்பட்ட மகத்தான தலைவர்கள் கொண்டிருந்த சமுதாய அக்கறையை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் காமராசரும் கொண்டிருந்த சமுதாய அக்கறையை நாம் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய இனத்தை. அவர் சொல்லுவார், எனக்கு ஒன்னும் பெரிய கொள்கையை பற்றி விளக்கம்லாம் சொல்லுவார். உங்களுக்கு என்ன கொள்கை? எனக்கு ஒன்னும் பெரிய கொள்கை இல்லை, மனிதாபிமானம் தான் என்னுடைய கொள்கை. அது வளர்ச்சி திசையில் இருக்க வேண்டும். வெறும் மனிதாபிமானம் எனக்கு அல்ல, வளர்ச்சி திசையில் அது இருக்க வேண்டும். வளர்ச்சி திசை என்றால் அறிவியல் பார்வையோடு இருக்க வேண்டும். அறிவியல் பார்வை அற்றதாக நாம் அறிவியல் கற்றதின் பொருளை அதை மூளைக்கு ஏற்றுக்கொள்ளாமல் வயிற்றுக்கு தள்ளிவிட்டோம் அறிவியலை. அது வேலைக்கு போறதுக்கு பிஎஸ்சி படிச்சா இந்த வேலைக்கு போலாம், எம்எஸ்சி படிச்சா அதுக்கு போலாம், எம்சிஏ படிச்சா இதுக்கு போலாம். அறிவியலை மூளைக்கு ஏற்றிருந்தால் எப்போதே நாம் வெற்றி பெற்றிருப்போம். ஆனால் விடவில்லை. அவர் கல்வி முறையை பற்றி பெரும் ஆய்வுகளை செய்து பெரியார் சொன்னவர். உங்க கல்வி முறை என்பது வேடிக்கையா சொல்லுவார், தமிழ்ல படிக்கிறப்ப பித்தா பிரைசூடின்னு தலையில இருக்குது சந்திரன் படிப்பான், அறிவியல் பாடத்தில் சந்திரன் அங்க இருக்குதுன்னு படிப்பான். எப்படா இவன் எதை புரிஞ்சுக்குவான்? தமிழுக்கு இது எழுதுவான், அறிவியலுக்கு அது எழுதுவான், குழப்பம் பண்ணிடுறே. முதல்ல அது தூக்கு, அந்த பாடெல்லாம் வேண்டாம் நமக்கு. மதத்தையும் தமிழையும் தனித்தனியா பிரியுங்கன்னர். அதை பிரிக்காத வரை தமிழ் முன்னேறாது, தமிழால் நமக்கு பயன் ஏற்படாது என்பதை தெளிவாக சொன்ன தலைவராக பெரியார் இருந்தார். பலவற்றை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா அவர் பல எடுத்துக்காட்டுகளை முன்னுதாரணங்களை செய்திருக்கிறார். அவர் மனு தர்மத்தை, இந்து மதத்தை கடுமையாக சாடியவர், இந்துவாக இருக்காதே என்று சொன்னவர் என்றதெல்லாம் அவருக்குள்ள சிறப்பு. நமக்குள்ள சூட்சுமத்தை கண்டுபிடித்தவர் பெரியார். ஆணி வேற எங்கே என்று பார்த்தவர் பெரியார். அதனால் தான் அவர் காங்கிரஸ்காரராக இருந்த போதே 1922 அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளர். திருப்பூரில் மாநாட்டில் ஆதி திராவிடர்களும் நாடார்களுக்கும் கோயிலில் நுழைய உரிமை வேண்டும் என்று போராட்டம் தொடங்கி கேட்டார். ஒரு கோரிக்கை வைச்சார், காங்கிரஸ் தீர்மானம் எடுக்கட்டும். அப்போது தடுக்கப்பட்ட சாதியாக இருந்தது தாழ்த்தப்பட்டவர்கள் மத்தியமல்ல, தென் மாநிலங்களில் நாடார்களும் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று தடுத்து வைத்திருந்தார். அந்த நிலையில் இருவரையும் நுழைய வைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை பெரியார் கொண்டு வந்தார். எதிர்த்தார்கள். அவர்கள் வேதத்தை, கடவுளை எல்லாத்தையும் சொன்ன போது பெரியார் சொன்னார், இந்த மக்களை, தமிழ் மக்களை, இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற மக்களை கூட உங்கள் கோயில் நுழையக்கூடாது என்று உங்கள் வேதம் சொல்லுமேயானால் அந்த சாஸ்திரத்தை கொளுத்துவோம் என்று சொன்னார். மனு தர்மத்தையும் ராமாயணத்தையும் கொளுத்துவோம் என்று காங்கிரஸ்காரராக இருந்த பெரியார் சொன்னார். அவர் ஒன்னும் இதுல வந்து சொல்லல. அவர் சுயமரியாதை இயக்கம் தொடங்கி இவர்களுக்கு எதிராக போன காங்கிரஸ்காரராக இருந்த நிலையிலே என்னுடைய நாட்டின் உழைக்கும் மக்களை கூட இந்த கடவுள் ஏற்றுக்கொள்ளாது என்றால் நான் எப்படிடா உன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இவர் நம் நாட்டில் மட்டுமல்ல, பக்கத்து நாட்டில் போயெல்லாம் கூட அவருடைய மனித உரிமைகளுக்காக இங்கிருந்து மலையாள நாட்டுக்கு போனார். மலையாள நாட்டில் இருந்த கோவில் சுற்றி இருக்கிற வீதிகளில் நடக்கக்கூடாது என்பதற்கு போய் அங்கு போராடிய தலைவராக பெரியார் இருந்தார்.